Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ரோட்டு கடைகளில் செய்யக்கூடிய அதே டேஸ்ட்ல நூடுல்ஸ் எப்படி தாங்க செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. இந்த நூடுல்ஸ் பாத்தீங்கன்னா எக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சேர்த்த மாதிரி ரோட்டு கடைகள் எல்லாம் செய்வாங்க. அதை பார்க்கும் போதே நமக்கு சாப்பிடணும் போல அந்த வாசம் வந்து அப்படி இருக்குங்க. அது போல எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் பெரிய நூடுல்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் ஒரு பேக்கெட் முழுமையாவே நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி அந்த நூடுல்ஸ் வந்து ஒன்னோடு ஒண்ணு ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து நான் நல்லா கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். இப்ப இது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த நூடுல்ஸ் ஒட்டி வராம வரதுக்காக கொஞ்சமா நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இப்ப நம்ம நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முழுமையா அப்படியே சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த நூடுல்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு அது மெல்லமா திருப்பி விட்டுடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து குக் ஆயிட்டு வந்தாவே கரெக்டா இருக்கும். எந்த அளவுக்கு வெந்து வரணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்ப நூடுல்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம கொஞ்சமா எடுத்து இது போல நம்ம அழுத்தி பார்க்கும் போது நல்லா வந்து பாருங்க, நல்லா மசிஞ்சு வருது. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. பாருங்க, நூடுல்ஸை நம்ம வடிகட்டிட்டு திரும்பவும் ஒரு லிட்டர் தண்ணி ஊத்தி அலசி நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதே கடாயில ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து நான் சேர்த்திருக்கேன். இப்ப இது கூடவே நான் ஆறு முட்டையை வந்து உடைச்சிட்டு நான் சேர்த்திருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம தேவையான அளவுக்கு லைட்டா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டா வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும்.
நான் சொல்ற மாதிரியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரொம்பவே டேஸ்டியான நூடுல்ஸ் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு ஏற்கனவே வச்சிருக்கேன். அதையுமே இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக இப்போ இதோட ஆட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா அந்த முட்டையில இருக்கிற அந்த மசாலோட ஃபிளேவர் வந்து இதுக்குள்ள நல்லா இறங்கும். இது ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு கலந்து வரும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இது போல வதக்கி எடுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். மீதமா இருக்கிற எண்ணெய் வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டு பிறகு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. நிறைய எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம்னு நினைக்காதீங்க. எண்ணெய் தன்னாலே வந்து அது பிரிஞ்சு வந்துடும். நம்ம வடிகட்டி எடுக்கும் போது அந்த எண்ணெயை பயன்படுத்தியே நம்ம மற்ற இன்கிரீடியன்ஸை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து மீதம் இருக்கு. இப்போ இதே எண்ணெயில ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது போல பொடிசா வந்து நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். நீங்க திரும்பவும் வந்து எண்ணெய் இது கூட சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம ஆல்ரெடி வந்து முட்டையில பொரிச்சிருக்கிற அந்த எண்ணெய் வந்து நம்ம திரும்ப சேர்க்கும் போது அதை கரெக்டா ஈக்குவல் பண்ணி வந்துரும். இப்ப காரத்துக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்து இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. அதிக நேரம் வதங்க வேண்டியது இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குன்னா போதும். ரொம்ப முழுமையா வதங்கணும்னு இல்லை. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே உங்ககிட்ட எந்த காய்கறி இருக்கோ அதை வந்து நீங்க சேர்த்துக்குங்க. பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ரோட்டு சைடுங்களெல்லாம் இந்த கொடமிளகாய், முட்டைக்கோசு, கேரட்டு இதை தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. பீன்ஸ் இருந்தாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். சட்டுன்னு வேகக்கூடிய காய்கறிகளை வந்து சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் வந்து நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். இது போல குடமிளகாய் வந்து ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாய் வந்து அதையுமே இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸும் சேர்க்கும் போது நம்ம உப்பு சேர்க்கிறோம். அதனால நீங்க தேவைக்கேற்ப வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்களான்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, ரொம்ப அதிகம் வேண்டாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பெப்பர் தூள். சுவைக்கேற்ப நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அதிக நேரம் வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்க நூடுல்ஸை இதோட ஆட் பண்ணிடலாங்க. இது கூட இப்போ நம்ம வடிகட்டின நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க. இது போல் ஆட் பண்ணிட்டு இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சிருக்க முட்டையும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஆட் பண்ணிடலாம். இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாஸ் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது இருந்தால் அதுக்கு தகுந்த போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், எந்த அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு சோயா சாஸும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவையான சூப்பரான நூடுல்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது போல் மேலே தூக்கி விட்ட மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், இது போல் நல்லா தூக்கி விட்டு தூக்கி விட்டு மிக்ஸ் பண்ணிங்களான்னா ரொம்பவே டேஸ்டியான நூடுல்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இது போல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கணுன்றதுனால தான் நம்ம நல்லா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஆயிலும் உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சு வடிகட்டிட்டு திரும்பவும் வந்து நீங்கள் நார்மலான தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான எக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சேர்ந்த சூப்பரான எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரோட்டு கடைகளில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் நம்ம செய்திருக்கோம். ரொம்பவே டேஸ்டியான இந்த noodles recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியாகுட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.